மன்னித்துக் கொள்ளுங்கள். எதனை மன்னிக்கச் சொல்கிறார்? யாரை மன்னிக்கச் சொல்கிறார்? உறவின் பாலம் மன்னிப்பு, உயிரின் மேன்மை மன்னிப்பு. மன்னிப்பு என்னும் தலைப்பில் மின்னும் வரிகள் கவிதையாய்.
மன்னித்துக் கொள்ளுங்கள். இது ஒப்புதல் வாக்குமூலம் அல்ல, தப்பிக்கும் தந்திரமும் அல்ல, மகிழ்ச்சியூட்டும் மந்திரமும் அல்ல, புனிதனாய் காட்டும் முயற்சியும் அல்ல. மனதை கழுவிக்கொள்ளும் புது முயற்சி, கணங்களை இறக்கிக் கொள்ளும் மன மகிழ்ச்சி. மன்னித்துக் கொள்ளுங்கள். பெற்றோரின் கண்டிப்பை தண்டனையாக கருதி மீறியதற்காய், மனைவியின் அன்பின் மிகுதியை அடக்குமுறை என்று சலித்ததற்காய், கணவனின் அக்கறையை புரியாமல் அலட்சியம் காட்டியதற்காய், உடன் பிறப்புகளை கடன் பிறப்புகளாய் கருதியதற்காய், முற்றிய ஈகோவால் உயிர் நட்பை முறித்ததற்காய், வழிகாட்டிய ஆசானை பழி போட்டு வெறுத்ததற்காய், முதுமையின் பொதுமையை மறந்து எள்ளியதற்காய், வறுமை இழிவென தாழ்த்தி வெறுத்ததற்காய், தீரா பகையின் வேரை முறிக்காத மடமைக்காய், அற்ப ஆயுளை மறந்து வளர்த்த வரட்டு மேன்மைக்காய், இறங்கும் நேரத்தில் மரத்த இதயத்தின் மமதை மேட்டிமைக்காய், உரத்த சிந்தனை காதில் படர்கையில் மறைத்து கடந்ததற்காய், அழியும் அழகை அளவுகோலாக்கி அளந்த அவலத்திற்காய், நேரமின்மையை காரணம் காட்டி தூரமானதற்காய், வெறுங்கை பயணத்தை நினைக்க மறந்து பகிர மறந்ததற்காய் மன்னித்துக் கொள்ளுங்கள். இது ஒப்புதல் வாக்குமூலம் அல்ல, தப்பிக்கும் தந்திரமும் அல்ல, மகிழ்ச்சியூட்டும் மந்திரமும் அல்ல, புனிதனாய் காட்டும் முயற்சியும் அல்ல. மனதை கழுவிக்கொள்ளும் புது முயற்சி, கணங்களை இறக்கிக் கொள்ளும் மன மகிழ்ச்சி.